Aura HEALTH எஜுகேஷன் இது எங்களது நிறுவனத்தின் பெயர். இந்த ஆரா ஹெல்த் எஜுகேஷன் என்பது தமிழகத்தில் சென்னை, வேலூர், சேலம், ஈரோடு, திருச்செங்கோடு, நாமக்கல், ராசிபுரம், திருச்சி, திருப்பூர் மற்றும் கோவை போன்ற நகரங்களில் பயிற்சி வகுப்புகளை நடத்தி வருகின்றோம். தொடு சிகிச்சை, Acupuncture, அக்குப்ரெஷர் இந்த மருத்துவ முறை எப்படி நோய்களை தீர்க்கும்? தொட்டால் குணமாகுமா? ஒரு சின்ன நீடில் நோய்களை போக்குமா? இது ஒரு சிகிச்சை முறை. இன்னொன்று மாற்று மருத்துவ சிகிச்சை முறை என்று மற்றவர்களால் சொல்லப்படுகிற சிகிச்சை முறை, மாற்று மருத்துவம் என்று. மாற்று மருத்துவம் என்றால் நம்மிலிருந்து விலகிய மருத்துவம் என்று பலரும் சொல்கிறார்கள். ஆனால் உண்மையில் இது மாற்று மருத்துவம் அல்ல, இது நம்முடைய பாரம்பரிய மருத்துவம். நாம் எதை இழந்தோமோ இழந்ததை, நாம் எதை மறந்தோமோ மறந்ததை திரும்பவும் நினைவூட்டுகிற ஒரு வகுப்பாகத்தான் எங்களுடைய இந்த முழு பயிற்சி வகுப்பும் உங்களுக்கு இருக்கும்.